வணக்கம். இன்னைக்கு பாண்டிய நாட்டு யானைகளின் கதையை சொல்ல போறேன், கேட்கலாமா?
இந்த பாண்டிய மன்னன் எவ்வளவு வீரமானவன் அப்படின்னா, இந்த இடி சத்தம் இருக்குல்ல, இடி சத்தத்தை கேட்டா பாம்பு நடுங்குமா, அப்படியே புரண்டு துடிக்குமா. பாம்புக்கு இடி சத்தத்தை கேட்டா பயமா. பாம்பை பார்த்தா நமக்கு பயம், அதுக்கு இடி சத்தத்தை கேட்டா பயம். அப்படி பாம்பு எப்படி இடி சத்தத்தை கேட்டு அப்படி புரண்டு துடிக்குதோ அது போல பாண்டியனுடைய போர் முரசை கேட்டாலே பகை மன்னர்கள் புரண்டு துடிப்பார்கள், பயந்து நடுங்குவாங்க அப்படின்னு அவர் சொல்ற. அவ்வளவு வீரமானவன் அவன். அந்த நாட்டுல அந்த பாண்டிய மன்னன் கிட்ட போர் யானைகள் இருக்கு. இந்த யானைகளுக்குத்தான் அவர் எவ்வளவு பாட்டை எடுத்து எழுதியிருக்காரு, என்னால ஒண்ணு கூட விட முடியல. அவ்வளவு அருமையான பாடல்களாகவே யானைகளுக்கு எழுதப்பட்ட, பாண்டிய நாட்டு யானைகளுக்கு எழுதப்பட்ட பாடல்கள் இருந்தது. இந்த யானை என்ன பண்ணுமா, அது தன்னுடைய தந்தத்தை வந்து எழுத்தாணி மாதிரி வச்சுக்குமா. இந்த பகைவருடைய பரந்த மார்பை ஓலையா வச்சுக்குமா. அந்த மார்புல போய் தன்னுடைய தந்தத்தால அது எழுதுதான். என்ன எழுதுதான், இனி உன்னுடைய நாடு எங்கள் மன்னனுக்கு சொந்தம் அப்படின்னு அவனுடைய மார்பில் எழுதி அவனுடைய நாட்டை இந்த மன்னனுக்கு சொந்தமாக்குதான். என்ன மார்புல அது கீறுது தந்தத்தை வச்சு. அத அப்படி அழகா சொல்வாரு. மறுப்பு ஊசியாக மரங்கனல் வேல் மன்னர் உருத்தகு மார்பு ஓலையாக திருத்தக்க வையகமெல்லாம் எமதென்று எழுதுமே மொய்யிலை வேல் மாறன் களிறு அப்படின்னு அவர் அந்த பாட்டுல எழுதியிருப்பாரு. அவ்வளவு நல்லா இருந்துச்சு. இப்போ அந்த யானைக்கு 2 தந்தம் இருக்குல்ல, எதுக்கு 2 தந்தம் இருக்கு? அவர் சொல்றாரு, ஒரு தந்தம் இந்த பகைவருடைய மார்பை கீறுவதற்கு, முடிஞ்சுதா? ரெண்டாவது தந்தம் இந்த கோட்டைக்குள்ள மூடிக்கிட்டு பயந்துட்டு இருக்காங்கல்ல, அந்த கோட்டை செவற்றை, கோட்டை கதவுகளை உடைத்து மதிலை உடைத்து எறிவதற்காகத்தான் யானைக்கு 2 தந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. பாண்டியர்கள் ஓங்கி இருந்த காலமாக இருந்திருக்கும் போல. அதனால பாண்டியனை பற்றிய பாடல்கள் இங்க நிறைய இருக்கு. பாண்டியர்கள் ஓங்கி இருந்த காலம்னா அங்கே காதலும் ஓங்கித்தானே இருந்திருக்கும்.
நன்றி. பாண்டிய நாட்டு காதல் கதையோடு அடுத்த வாரம் சந்திப்போம்.